ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து லெக் பீஸ் சிக்ஸ்டி ஃபைவ் தான் செய்ய போகிறோம்.
அதுவும் லெக் பீஸில் சிக்ஸ் நாட்டுக்கோழி லெக் பீஸ்.
அதுக்கு வந்து நாட்டுக்கோழியை வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம், கால் எடுத்து வச்சுருக்கோம். தண்ணி வடிச்சிருவோம். வடிச்சிட்டு நம்ம ஒவ்வொரு பொருளாக வந்து சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு முட்டை.
முட்டை சேர்த்தோம்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும்.
ம்
நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் முட்டையெல்லாம் வச்சு. கேஎஃப்சி ஸ்டைலில் அப்படின்ற தெரியலை, ஏதோ ஒரு ஸ்டைலில். ஆக மொத்தத்தில் லெக் பீஸு சிக்ஸ்டி ஃபைவ்.
உப்பு வந்து கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் உப்பு,
ரெண்டு நாட்டுக்கோழி போட்டோம் காலையில்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன், காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா அரை ஸ்பூன், மஞ்சத்தூள் வந்து ஒரு ஸ்பூன், தயிர் கேர்டு வந்து ஒரு ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் மாந்து மாவு வந்து ஒன்றரை ஸ்பூன், அரிசி மாவு வந்து அரை ஸ்பூன், கடலை மாவு வந்து அரை ஸ்பூன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடணும்.
இங்கே எண்ணெய் கொதிச்சுக்கிட்டு இருக்கு, கொதிக்கட்டும்,
ம் ஏன்னா லைட்டாக ஹீட் ஆகட்டும்.
ஹீட் ஆகட்டும். ஆ
ஓகே, இப்போ வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா நம்மளோட சிக்கன் காலு லெக் பீஸ்.
பாப்பா விளையாண்டுக்கிட்டு இருக்கா. விளையாடு விளையாடு, குளிக்க வைக்க அம்மா. சாமி கும்பிடையில குளிக்க குளிக்க வைக்க இரு. தூக்கி போட்டுரு. ஓகே, இப்போ எல்லாம் வந்து
நம்ம வந்து ஒவ்வொன்றா வந்து பொரிச்சு எடுத்துகிட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன்.
okay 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 okay
நம்மளுடைய கால் லெக் பீஸ் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் ஆகி சூப்பராக ரெடி ஆயாச்சு. எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஓகே ஓகே இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா
ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பாய்.
பாய்.